என்னன்னு கேட்டா பேசுறாங்க, பிஜேபி காரன் பேசுறான். என்ன பேசுறான்? அது வந்து ஒரு ஒரு லட்சத்தி நூத்தி இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க இந்திய மக்கள், பதினாறு பேர் தானே செத்துருக்காங்க. இந்த எஸ் வி சேகர்ன்ற ஒருத்தன் பேசுறான், பதினேழு பேர் தானே செத்து பதினாறு பேர் தானே செத்து இருக்கிறாங்க. எப்படின்னு பாத்தீங்களா? ஏண்டா செத்தது உங்க அம்மாவா இருந்தா உன் பொண்டாட்டியா இருந்தா விடுவியா நீனு? அழுவ மாட்டேன். அது இருக்கிற பொண்டாட்டியே வந்துகிட்டு பரிசு நிற்கும் போது ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருச்சுன்னு வைங்க, இவன் எல்லாத்தையும் மாத்திருப்பான். இவன் கருப்பு பணத்தை ஃபுல்லா இவன் முன்னாடி இவங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பான் இல்ல, மாத்திருப்பான். உன் முன்னாடி செத்து இருந்தா உன் மக செத்து இருந்தா சொல்லுவியா இத? நூத்தி இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க, ஒரு ஒரு ஆளு தான் செத்தா செத்துட்டு போகுது அப்படின்னு. அப்ப அதான் மக்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாப்படா, நூத்தி இருபத்தஞ்சு பேர் பதினாறு பேரு, நாங்க பதினாறு பேர் சாவுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு Modi, S V Sekar, Venkaiah Naidu, Advani வரிசையா பேர் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். நிலைமை பார்க்கின்றோம். மனிதர்களுடைய உயிர் வந்து அவனுக்கு இலகுவாக போய் இவ்வளவு கேவலமாக போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அவர்கள் வந்து மனித நம் இந்தியர்களுடைய உயிரை அவ்வளவு கேவலமாக நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை. கடைசியில என்ன, இந்த மாதிரி வந்துகிட்டு பதினாறு பேர் தானே செத்து இருக்காங்க என்று சொல்லக்கூடியவன் அவங்க அம்மா, மோடியினுடைய அம்மா போய் வரிசையில் நிக்கிறான். அம்மாவுக்கும் பணத்தை மாத்தி விட கூட இவனுக்கு வக்கு இல்லைன்னு அது ஒரு திட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுவும் செட்டிங் தான். உண்மையிலே அந்த அம்மா வரிசையில நின்னுதான் பணம் எடுக்கணும்னு இருந்துச்சுன்னு வைங்க, இவன் முன்னாடியே பேசிட்டாங்க, முன்னாடியே பேசி வரிசையில் நிக்கிற மாதிரி செட்டிங் பண்ணி கடைசி என்ன செய்யறான், ஆஹ் வரிசையில நின்று மாத்தி விட்டார்கள். அம்மா அம்மாவுக்கு தொண்ணூறு வயசுக்கு மேல ஆகுது, அந்த அம்மா வச்சு அரசியல் பண்றான் அந்த ஆளு. உண்மையிலேயே அங்கே நிக்கக்கூடிய அந்த கியூல அந்த அம்மா வரிசையில் நின்று இருந்துச்சுன்னு வைங்க, சாவு எண்ணிக்கை பதினாறுன்னு சொன்னார்ல எஸ் வி சேகர், பதினேழு ஆயிருக்கும். நாற்பது பேர் இப்ப நீங்க சொல்றீங்க நாற்பது பேர் இறந்திருக்கின்றார்கள், அந்த அம்மாவும் சேர்ந்து போயிருக்கும். அதுதான் நிலைமை. ஆனா வந்துகிட்டு நீ இப்படி செட்டிங் பண்ணதுனால அந்த அம்மா பொழைச்சிச்சு, நல்ல வேலைக்கு பொழைச்சதுனால சந்தோஷப்படுறோம். இல்லாட்டினா அந்த அம்மா இறந்துருந்துச்சுன்னு வைங்களேன், அதை வச்சு இவன் அரசியல் பண்ணுவான், அந்த நாட்டுக்கா எங்க அம்மாவையே காலி பண்ணிட்டேன்னுவான், இப்படி சொன்னான்னு சொல்லுவான். இப்படி நாம நினைக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு பக்கம்.